வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் வீடியோஸ்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் உடனே செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோனா, நான் வந்து theni க்கு வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன் இப்போது சம்மருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவிழாக்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த திருவிழா வந்து எங்களோட ஜேர்னி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து veerapandi திருவிழாக்காக தான் வந்து மெயினாக வந்து ஊருக்கு போயிருந்தோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சம்மருக்கு வந்து ஃபுல்லாக வந்து theni யில் தான் இருப்போம். ஸோ theni வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அந்த place வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு கூலிங்காகவே இருக்கும் எப்பயுமே நம்மளுக்கு. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஹாலிடேஸ்க்கு வந்து ஊட்டி கொடைக்கானல் அப்படி போனாங்கன்னா நாங்கள் வந்து theni க்கு போவோம். ஏன்னா theni யே வந்து அப்படி தான் இருக்கும். place வந்து நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஏன்னா தெரில, நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வெயிலாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனதுலேருந்து பார்த்திங்கன்னா செம்ம மழை பார்த்துக்கோங்க. நல்லா பெட்ஷீட் போத்தி தூங்குற அளவுக்கு தான் வந்து அங்கே இருந்துச்சு. சில்லுன்னு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அங்கே வெயில் அடித்தாலும் கூட ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்லா வந்து காற்றடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு மழை பெஞ்சாலே வந்து அந்த வெயிலெலாம் தணிஞ்சிரும். இங்கே சென்னையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தான் மழை பெஞ்சால் கூட அந்த வெயிலோட தாக்கம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் theni யில் வந்து அப்படி இருக்காது. அவ்வளோ சூப்பரான ஒரு எல்லாமே சுற்றி மலையாக இருக்கிறனால நல்லாவும் இருக்கும் நம்மளுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதம், சித்திரை மாதம் அப்படிங்கலாம் வந்து நல்ல திருவிழாக்கள் வந்து நிறைய நடக்கும். அப்படின்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு திருவிழாவும் வந்து பார்த்துட்டு எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா தீச்சட்டி எடுப்பாங்க. அதாவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தீச்சட்டி, ஆயங்கன் பானை அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க veerapandi க்கு. நம்ம அந்த 8 நாள் நடக்கும் திருவிழா. அந்த 8 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராகவே இருக்கும். பயங்கர வந்து ஒரு வைபாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோடனே அந்த மஞ்சள் வேப்பிலை அந்த ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பத்துக்கிட்ட போகிறப்போ அந்த ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த ஸ்மெல் பண்ணி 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 பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போனாலே அவ்வளோ ஒரு வைபாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இதில் வந்து அம்மா வீடு பக்கத்தில் வந்து பத்ரகாளி அம்மன் கோவில் வந்து மண்டகப்படி வைப்பாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து அம்மனை வந்து அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து அம்மனுக்கு பூஜையெல்லாம் செஞ்சு இது பண்ணுவோம். நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து குத்துவிளக்கு பூஜை நடந்தது. ஸோ அந்த குத்துவிளக்கு பூஜையில் தான் அதிலே கலந்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வந்து நல்லா வந்து சூப்பராகவே இருக்கும். அங்கே வந்து போனாலே ஒரு ஒரு வைபாகவே இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கோவில் போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சரி அங்கே வந்து அப்படியே போனோன்னா நம்ம ஊரில் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஊர்லேருந்து கிளம்பி வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திண்டுக்கல் கிட்ட அய்யலூர் அப்படிங்கிற ஒரு ரோடு, அதாவது சென்னை போகிற வழியில் இருக்கிற ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகன் டெம்பிள் இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் 2-3 டைம் வந்து அந்த டெம்பிள் வந்து போயிருக்கோம். ஆனால் பூட்டி இருந்தது, அதனால் உள்ளே போக முடியல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் மதியம் போல் தான் போனோம். ஆனால் வந்து கோவில் வந்து ஓப்பன் ஆகிருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில் போயிட்டு நட திறந்துருந்துச்சு. ஏன்னா எப்போ இந்த தடவையும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மதியத்துக்கு மேலே தான் போனோம். எப்படியும் ஒரு 2-3 மணி இருக்கும் அங்கே போகிறப்ப. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வந்து திறந்துருந்தது. நான் வந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டோடையே போயிட்டு இருந்தேன். ஸோ போனோடனே இந்த கோவில் திறந்தோடனையும் போயிட்டு வந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேசும்பழனி ஆண்டவர் இந்த கோவில். இது வந்து ரோட்டு மேலேயே இருக்குது இந்த கோவில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருகருக்கு வந்து வாகனம் வந்து அந்த வெள்ளாடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து வாகனமாக இருக்குது. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே வந்து இந்த மாதிரி வாகனம் வந்து ஆடு கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் அங்கே எல்லாமே வந்து மயில் தான் இருக்கும். நம்ம முருகரோட வாகனம் வந்து மயில் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூலவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆடு தான் வந்து வாகனமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த கோவிலில் ஒரு 50 வருஷம் ஆகுது இந்த கோவில் கட்டி. இந்த கோவிலில் வந்துட்டு ஸோ இந்த கோவில் கட்டி 50 வருஷம் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம மூலவர் சன்னதிக்கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முள் படி மாதிரி இருக்குது. அந்த படியில் ஏறி அந்த சேர் மேலே இருக்குது. அந்த சேரில் உட்காந்து நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து குறி சொல்கிறாங்க. தெரியும், அந்த முள் செப்பல் இருக்கும். அதில் அந்த முள் செப்பல் போட்டுட்டு இந்த முள் படியில் ஏறி போயிட்டு அந்த சேர் மேலே இருக்குது. அந்த சேரும் பார்த்திங்கன்னா நல்லா முள் தான் இருக்குது. அதில் ஃபுல்லாக ஆணி வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து உட்காந்து அவர் வந்து குறி சொல்வாராம். அந்த குறி சொல்ல ஒரு அதாவது இந்த கோவில் கட்டி அந்த அவங்களோட பரம்பரையில் வர்றவங்க வந்து குறி சொல்லுவாங்க போல். அந்த வெள்ளிக்கிழமை வந்து எல்லாத்துக்கும் வந்து சொல்லுவாங்களாம். இதில் வந்து இந்த குறி சொல்கிறது வந்து அவங்க வந்து நல்லதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க, கெட்டதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி கெட்டதாக வந்து அவங்க சொன்னால் கூட அதுக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம், எப்படி நிவர்த்தி பண்ணலாங்கிறதையும் அவங்க வந்து சொல்லிடுவாங்களாம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா thaipusam வந்து ரொம்ப வந்து விமர்சனையாக வந்து இந்த கோவில் வந்து கொண்டாடுறாங்க. பயங்கரமாக தேரெல்லாம் இழுத்து பயங்கரமாக வந்து நல்லாவே கொண்டாடுறாங்க. இதில் வந்து நம்ம முருகரோட வந்து பார்த்திங்கன்னா காளியம்மனும் இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயரமாக வந்து வச்சுருக்காங்க சிலை. காளியம்மன் சிலையும் இருக்குது. ஸோ அங்கேயும் அவங்களும் இருக்காங்க. ஸோ இது வந்து முருகரை பார்த்த நல்லா வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் திருப்தியாக வந்து அப்படியே ஏறி வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து போகணுன்னு சென்னைக்கு போகிறவங்களுக்கு வந்து தெரியும், அந்த ரோடு முன்னாடியே இருக்குது. திண்டுக்கல்லேருந்து சென்னை போகிற அந்த ரோட் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே கும்பிட்டுட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டுட்டு ஊர் வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.